பகவான் ஏதோ ஒரு நாடக லீலை ஆரம்பித்திருக்கிறார் என்று சில பேருக்கு தெரிந்தது. ஆனால் யாராலும் இதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. இரவு ஒன்பது மணி வரை கேள்வி தொடர்ந்தது. பிறகு பகவான் வீட்டின் உள்ளே, அவருடைய சன்னதி தெரு வீட்டிற்குள்ளே இரு தூண்களுக்கு நடுவில் படுத்துக்கொள்ளும் பொழுது மறுபடியும் அதை கேட்டார். அந்த நாள், அடுத்த நாள், இப்படி அடுத்த நாள் காலையிலும் அந்த கேள்வி தொடர்ந்து கொண்டே இருந்ததாம். பக்தருக்கு அதை கேட்டு கேட்டு ஒரு வழியாகிவிட்டது. அதிலிருந்து ஒரு தைரியம் பிறந்து விட்டதாம் அவருக்கு. உடனே பகவானை பார்த்து பட்டென்று சொன்னார், சுவாமி, நான் என் தந்தையின் முகத்தை நேருக்கு நேர் பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களால் உங்கள் தந்தையின் முகத்தை பார்க்க முடியவில்லை என்றால் அது உங்கள் விதி சுவாமி.